வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோக்கு பார்க்கறதுக்கு முன்ன C C C C C Before getting to the video, ரெண்டு பெட்ஸ் வச்சிருக்கோம்.
யாரு?
அதுக்கு வந்து சாப்பாடு உணவு அளிக்க வேண்டிய கட்டாயத்தின் பேர்ல அதுக்கு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு இருக்கேன். அப்படியே உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணி வச்ச மாதிரி இருக்கும்ல. ஏய் சாட்டை செல்லம், சாட்டை பையா, ஓடி வாடா, சாப்பாடு வச்சிருக்கேன்.
வார்த்தை கேட்க ஒரு வருஷம்.
சரி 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 சரி. ஆ ரொம்ப நக்கறான்ப்பா. ஆ இமான் குட்டி ஓடி வாடா, உனக்கும் சாப்பாடு இருக்கு. நான் சாப்பிடு, மெதுவா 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 மெதுவா, அடிச்சுக்காம. ஆ ஏய் சாட்டை, ஒழுங்கு மரியாதையா உன் ஓட்டையை மூடிட்டு ஒழுங்கா சாப்பிடு. பேசாம இந்த கட்சியில ஒரு நிர்வாகி போஸ்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான போஸ்ட், ஏன்னா இந்த டம்மி போஸ்டிங் ஏதாவது போனோம்னா திரள் நிதியை வந்து நம்மள்ட்ட புடிங்கிருவானுங்க.
என்ன இனிமே அவனுக்கு செலவு பண்றதுக்கு காசு தான் பத்தாது.
நாங்க தர்றோம்.
அது அப்படி அப்படி போடுறாசா, அப்படி போடுங்கப்பா. அந்த பவானி பல பஞ்சு பஞ்சாக்கி சோழிய முடிச்சு விடுறேன். மத்த எல்லா பசங்களையும் சொல்லி வசூல் பண்ணி வைங்க.
அதுவே கொஞ்சம் ஹை லெவல் போஸ்டிங்ல இருந்தோம்னா அந்த திரள் நிதியை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டி இருக்கலாம் போல. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு எதுக்கு வேலை செய்யணும், உழைக்கணும், வேர்வை சிந்தணும். ப்ரோ உங்கள்கிட்ட ஏதாவது பார்ட் டைமா ஏதாவது ஜாப் இருந்தா சொல்லுங்க, அப்பப்போ வந்து பார்ட் டைமா வேலை செஞ்சு தரேன். அந்த திரள் நிதியில கொஞ்சம் நம்ம பக்கமா போட்டு விடுங்க.
பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு.
எடுத்துட்டு போடா. இனிமே துண்டு போடுறது இந்த பொன்னாட போத்தி ஏமாத்துற வேலையெல்லாம் வேண்டாம். அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம் முடிஞ்சா ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைங்க.
பிரபாகரன் இருந்த இடத்தில் சீமான் இருந்திருந்தால் ஒரு சிங்களவன் உயிரோட இருந்திருக்க மாட்டான்.
இலங்கையில யாருமே உயிரோட இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப வந்து நீங்க வந்து உங்க தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து வேஸ்ட்னு சொல்றீங்களா? நான் சொல்லல, யார் சொல்லியிருக்கான்னு பாருங்க. மரியாதைக்குரிய, அதாவது அவருடைய தம்பி என்ன சொல்றாருன்னு பாருங்க. அவர் இருந்த இடத்துல இவர் இருந்த அப்பா அவரு அவர் கருணை காமிச்சாருன்னு சொல்றியா? அவர் அங்க இருக்கிறது இருக்கட்டும், அவர் சப்போஸ் உயிரோட இப்ப இருந்திருந்தாருன்னா நீங்க முத நாம் தமிழர் கட்சியில தலைவரா இருந்திருப்பீங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான்.
என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க.
இதெல்லாம் கேட்கும்போது என் காது என்கிட்ட என்ன கேக்குது தெரியுமா? நானும் பாவம் தான் உன்கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீ என்ன கேட்க வைக்கிற பாத்தியா? அண்ணன் சீமான் அவர்களே, அப்பப்போ கொஞ்சம் குறைச்சு உருட்டுங்க, காதுகள் பாவம் இல்லையா?
சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னு தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய
ஆமா, இதுக்கு முன்னால ஆமகரி, இப்ப வந்து மான் ஊறுகாய், அடுத்து பள்ளி பாயாசம், முதல்ல துவையல் சொல்ல முடியாது, மான் வத்தல், முதல பச்சடி, பாம்பு துவையல்.
ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல, யார் அது?
அண்ணன் இப்படிலாம் சொல்லுவாருன்னு தான் சொல்றேனே தவிர இந்த விலங்குகள்லாம் பாதுகாப்பு பட்டியலுக்கு கீழே இருக்கிற விலங்குகள். இதெல்லாம் இவர் இப்படி சொல்றதுனால இப்படிலாம் சொல்லுவாரு அப்படிங்கிறதுக்கு தான் சொல்றதே தவிர வேற எந்த இன்டென்ஷனும் இல்ல.
வாய்ப்பும் கிடையாது, கேரியரோட உச்சம்லாம் கிடையாது. நீ தமிழ் சினிமால எச்சம், அவ்வளவுதான். மாஸ்டர் அப்படின்னு தொடர்ச்சியா கிட்ட கொடுத்தாரு. ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர்.
இவரெல்லாம் ஒலிம்பிக்ல வந்து பொய் பேசுற போட்டி ஏதாவது வச்சாங்கன்னா இவரை தான் முத ஆளா அனுப்பணும். நம்ம நாட்டை எங்கேயோ கொண்டு போயிருவாரு. கண்டிப்பா கோல்டு மெடல் இவரை தவிர வேற எவருக்கும் கிடைக்காது. நான் அடிச்சு சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு அது மான் ஊறுகாவா இருக்காது, சீமான் உருட்டு ஊறுகாவா இருக்கும்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள்,
அவர் அப்போ வந்து ஒரு அரசியல்வாதி எல்லாம் கிடையாது, உங்களை மாதிரி அரசியல்வாதி எல்லாம் கிடையாது. திரள்நிதி திரட்டுவோம், திரவியம் தேடுவோம் அப்படியெல்லாம் கிடையாது.
ஐயா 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 ஐயா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா, சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதுயா.
ஜூம் பண்ணுங்கய்யா. பாரத பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு?
ஒருத்தங்க தன்னோட வேலையில ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா எல்லாருமே வந்து அனுசரிச்சு போவாங்க. ஒரு பார்ட்டி அப்படின்னு சொல்லி எங்கேயுமே நம்ம ஆதரவும் கொடுக்க முடியாது, ஆதரவுலையும் இருக்க முடியாது. எல்லாரையும் நம்ம வந்து அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிறது இயற்கை நீதி, இல்ல இந்திய நீதி. அதுவும் தமிழ்நாட்டுல ஸ்பெஷலான்னு வச்சுக்கலாம்.
சரி, கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு ஓட்டு போட்ட நாங்களே பிஜேபி பி டீம்னா
இல்ல பி டீம் பி டீம்னு பேசுறீங்க, அந்த கட்சியை விட வர உங்க டீம் கீழ இருக்கு. ஏ டீம்னு சொல்லுங்க, ஏன் பி டீம்னு சொல்றீங்க?
பிஜேபி நம்பலாம், காங்கிரஸ் நம்ப கூடாது.
எதுக்கு பிஜேபியோட கால் நக்கிறதுக்கா?
எங்க அண்ணன் சீமான் இருநூத்தி ஐம்பது வழக்கு முடிச்சேன். இருநூத்தி ஐம்பது வழக்கு பயப்படல, ஒரே வழக்கு
ஒரே வழக்கு பயந்து எல்லாத்தையும் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. அதாவது இவரே சீமானே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, இத்தனை பேரை பார்த்தா என்னாலே தாங்க முடியல, என்ன என்ன பண்றீங்க அப்படி ஓப்பனா ஒரு பாலியல் வழக்குல அவர் பேசியிருப்பாரு. அது வந்து அதுக்கப்புறம் இரு தரப்பும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா
கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னைய என்னைய
அதுலயே ஒருத்தர் மிரண்டு போனாரே, அப்ப அது எங்க போச்சு? இருநூத்தி ஐம்பது வழக்குல அவர் அசரல, ஆனா அந்த ஒரு வழக்குல
பிஜேபி வந்து உங்க கட்சியில யாராச்சும் இருந்தா சாவர்கர் நினைவிடத்துல போய் சமாதியில போய் வழிவிடுவேல?
இதுக்கு உங்க கட்சியில உண்மையாவது ரொம்ப நாள் ஃபெமிலியரா இருந்த ஒரு ஃபேஸ் கட் வந்து காளியம்மாள், அவங்க ஏன் வெளியே போனாங்க? அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க பட்டை ப்ரோ.
யாரும் தற்கொலைன்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். தலைவர் பேசிட்டு இருக்கும்போது மரத்தை ஏறி தென்னை தேங்காய் பறிக்க மாட்டாங்க.
இப்பதான் உண்மையான தற்கூரியே தெரியுது. ஒரு தலைவர் அப்படின்னா அந்த இடத்துல சப்போஸ் ஒரு நீங்க பேசுற வார்த்தைகள் அரசியல் பேச்சுல ஒரு அரசியல் களத்துல இப்படி ஒண்ணு போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது you should stop there. அந்த இடத்துல நீங்க நிறுத்தி அந்த இடத்துல கரெக்டா போயிருந்தீங்கன்னா ஒரு தலைவருக்குள்ள ஒரு பண்பு இருக்கு, உங்கள்ட்ட ஒரு அரசியல் பண்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட கொண்டு பொறுப்பை கொடுத்தாங்கன்னா நீங்க எப்படி ஒரு லீட் பண்ணி கொண்டு போவீங்க, உங்க மேல எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? இந்த இடத்துல எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கணும்? உங்க பேச்சுல ஒருத்தர் நீங்க எப்படி ஒருத்தர் ஹர்ட் பண்றீங்க, அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது ஒரு வார்த்தை எழுதுனா அவங்க இப்படி பண்றாங்க, நீங்க ஏன் பிற்போக்குத்தனமா அதுல இருந்து ஸ்டேஜ்ல கூட கொஞ்சம் அந்த கலவரத்தை உண்டாக்கிட்டு இருக்கீங்க?
வாயை விட்டு பழைக்கக்கூடியவர், வார்த்தைகளை விட்டு பழைக்கக்கூடிய இவங்க
நீங்க பேசி பேசி அதுல திரள் நிதி வருது, அதை தானே வச்சு நீங்க பொழப்ப நடத்திட்டு இருக்கீங்க உங்க கட்சிக்கு. அது வந்து உங்க கட்சியில இருந்து கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க, எல்லாம் ஓகே. இருந்தாலும் அப்படித்தானே ரன் ஆயிட்டு இருக்கு நம்ம கட்சியே.
கருத்துக்களை அந்தந்த நேரத்துக்கு விற்கக்கூடியவர். லைலா.
ஒரு நேரம் இப்படி பேசுவாங்க, இன்னொரு நேரம் இப்படி பேச, இவர் தான் அப்படி பேசுவாரு, நேரத்துக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து பேசுவாருங்கிறது அவருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன், சில தருதலைகள். ஒரு எடுபடி எடுபட்ட பையன் நான் பாக்குறேன், கடவுளே வா.
அந்த தருதல பையன், அந்த எடுபட்ட பையன் வேற யாரும் இல்ல, இவர் தான்.
எது? யார்ரா அவன்?
இவர் தான் வந்து அல்டிமேட் ஸ்டார் தலைவன், என் தலைவன். இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னால் சொம்பு தூக்கிட்டு இருந்தார் இவருக்கு. எதுக்குன்னா தெரியும் உங்களுக்கு. சில உருட்டுக்கள் உருட்டு கதைகள்லாம் கேட்கும்போது உங்க காதுல இருந்து ரத்தம் வராது, இல்ல தனியா எல்லாருமே பர்சனல் டாக்டர்ஸ் எல்லாருமே என்டிகேல இருந்து வச்சிருக்கீங்களா என்ன?
பிஜேபியா திமுகனா நான் எனக்கு பிஜேபி தான். இது அது என் கட்சி, என் சொந்தக்காரன் கட்சி.